கவனமா இருக்க வேண்டிய ஒன்று, இந்த தள்ளி போடுதல் அப்படின்றதுல ஒரு பெரிய பின்விளைவு இருக்கிறது. குழந்தை பாக்கியத்துக்காய் தள்ளி போடுவது, திருமணத்திற்காக தள்ளி போடுவது, இல்லைன்னா சில வேலைகள் கிடைக்கும் போது சிலதை காமிச்சு வந்து தள்ளி போடுவது, சுற்றி இருக்கிற சில சூழ்நிலையை பார்த்து எதையுமே ஆண்டவருடைய பிள்ளைகள் வந்து தவற விட்டுறக்கூடாது. அதுல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ஆண்டவர் வந்து சில சூழ்நிலையில நமக்கு வந்து அப்படிதான் ஆண்டவர் தருவார். அப்படின்னா நம்ம பார்வைக்கு வந்து வித்தியாசமா இருக்கும், நம்முடைய பார்வைக்கு நமக்கு ஏற்றது போல இருக்கக்கூடாது. ஆனா நம்ம எதோட கண்டக்ட் கனெக்ட் பண்ணி பார்க்கணும் அப்படின்னா ஸ்பிரிச்சுவலோட. ஆண்டவர் ஆண்டவர் அதுல இருக்காரா, ஆண்டவருடைய பிரசன்னம் அதுல இருக்குதா, கர்த்தருடைய நடத்துதல் அதுல இருக்குதா, ஆண்டவருடைய சமாதானமும் ஆண்டவருடைய நடத்துதலும் ஒரு காரியத்துல இருக்குமானால் நான் நம்புறேன் அந்த காரியம் ஆரம்பத்துல குறைவா இருந்தாலும் பின்னாடி ஒரு பெரிய மகிமையை கர்த்தர் காண உதவி செய்ய வல்லவரா இருக்கிறார். அல்லேலூயா.